السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவீனங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் எடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களே, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடத்தில் பேசினாலும் யாரையும் போர் அடிக்கிற அளவுக்கு பேச மாட்டார். பெருமானார் பேசினால் ரசித்து ரசித்து கேட்கக்கூடியவர்கள் சஹாபாக்கள். காரணம், நபியின் பேச்சு அந்த அளவுக்கு அழகானதாகவும் இனிமையானதாகவும் புரியாதவர்களுக்கு எப்படி புரிய வைக்க வேண்டுமோ அப்படி புரிய வைக்கக்கூடிய பண்பாடும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் பல விதத்தில் இருப்பார்கள். சிலருக்கு செய்தியை சொன்னால் உடனே அவர்கள் அதை எடுத்துக்கொள்வார்கள். சிலருக்கு என்னதான் போதித்தாலும் அவர்களுக்கு மண்டையில் ஏறாது. அப்ப விடுகதை மாதிரி சொன்னா அவர்களுக்கு மண்டையில் ஏறும். இதுபோன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தில் யார் யாருக்கு எதை எப்படி சொன்னால் அது மக்களுக்கு போய் சேருமோ அந்த விதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் பேச்சை, தங்களுடைய ஆசிரியர் என்கிற அந்த நிலையை மாணவர்களுக்கு எப்படி கவனித்து கவனித்து சொல்லுவார்களோ அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. பொதுவாகவே தொழுவுங்கள், உங்கள் உடலில் இருக்கக்கூடிய மாசுகள் அகற்றப்படும், பாவங்கள் நீக்கப்படும் என்று சொன்னால் போதுமானதுதான். ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூழ்ந்திருந்த சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், என் அருமை தோழர்களே, உங்கள் வீட்டுக்கு முன்னால் ஒரு ரிவர் ஓடுகிறது, ஆறு ஓடுகிறது. அந்த ஆற்றில் நீங்கள் தினம்தோறும் 5 நேரம் குளித்தால் உங்கள் உடலில் அழுக்கு இருக்குமா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு நாளைக்கு 5 நேரம் குளித்தால் எப்படி உடலில் அழுக்கு இருக்க முடியும் என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, எப்படி உங்க வீட்டுக்கு முன்னால் ஒரு ஆறு ஓடி அந்த ஆற்றிலே தினந்தோறும் 5 நேரம் நீங்கள் குளித்தீர்கள் என்று சொன்னால் உடலில் அழுக்கு தேங்காதோ, அழுக்கு படியாதோ, அது போன்றுதான் நீங்கள் ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுதீர்கள் என்று சொன்னால் உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த மாசுகள் அகற்றப்படும், பாவக்கரைகள் நீக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவுங்க, உங்க பாவம் போக்கப்படும் அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆற்றை உதாரணம் காமித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டாங்க, ரசூலுல்லாஹ், மனில் முஃப்லிஸ், முஃப்லிஸ்னா யாருன்னு தெரியுமான்னு கேட்டார். சஹாபாக்கள் சொன்னாங்க, யார்கிட்ட காசு பணம் இல்லையோ அவன்தான் முஃப்லிஸ், ஒன்றும் இல்லாத பண்ட பராணின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுதான் முஃப்லிஸ் அப்படின்னா. ரசூல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, காசு பணம் இல்லாதவன் என்பது முஃப்லிஸ் அல்ல, யாரிடத்தில் இருந்தும் இல்லாமல் போகிறார்களோ அவர்கள் தான் முஃப்லிஸ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாளைக்கு மறுமையில ஒரு மனுஷர் நிறைய தொழுகையை தொழுது நன்மை கொண்டு வருவார், நிறைய நோன்பு பிடிச்சி நன்மை கொண்டு வருவார், ஜகாத்து கொடுத்து நன்மை கொண்டு வருவார், ஹஜ்ஜு செஞ்சு நன்மை கொண்டு வருவார். இப்படி அவர் கொண்டு வர்ற அந்த நன்மை இருக்குத மலை அளவுக்கு இருக்கும். பார்க்கிறவங்கெல்லாம் மூக்குல விரல் வச்சு பார்க்கக்கூடிய அளவிற்கு மனுஷன் உலகத்தில் வாழும்போது இவ்வளவு நன்மையா செஞ்சான் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வந்து கொண்டு வந்து அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்பார். அல்லாஹ் கேட்பான், இவர் யாருக்காவது உங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காரா அப்படிம்பான். பக்கத்து வீட்டுக்காரர் வருவார், யா அல்லாஹ் துரோகமா, மனுஷன் பக்கத்து வீட்டுல இருந்தாலும் இருந்தேன், என்னை வாழவே விடலையே, எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருந்தான், பக்கத்துல குப்பையை தூக்கி அள்ளி போட்டான் அப்படின்னு அவன் பஞ்சாயத்தை கொண்டு வருவான். அப்படியாப்பா இந்த அவன் கொண்டு வந்த நன்மையில அள்ளிக்கள் சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான், அள்ளி கொடுப்பான். இப்படி ஒவ்வொரு ஆளா வந்த பிறகு எல்லா நன்மையும் போய் இன்னும் சில பேர் கோரிக்கை வைப்பாங்க, யா அல்லாஹ் இன்னும் நன்மை காலி ஆயிடுச்சு, எனக்கு அவன் எவ்வளவு இந்த துரோகம் பண்ணிருக்கானே, அப்படி செஞ்சிருக்கானே, இப்படி செஞ்சிருக்கானே, அந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பாவங்களை எல்லாத்தையும் வாங்கி அல்லாஹ் நன்மை கொண்டு வந்தான் பாருங்க, ஒண்ணும் இல்லாம ஆயிட்டான் பாருங்க, அவனுக்கு கொடுப்பான். எந்த அளவுக்குன்னா எப்படி மலை அளவுக்கு நன்மை கொண்டு வந்தானோ நன்மை எல்லாம் போய் அவனுக்கு மலை போல் பாவங்கள் குவிக்கப்படும். இவன் தான் முஃப்லிஸ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றார். அப்ப முஃப்லிஸ்னா யாருங்கிற ரசூலுல்லாஹ் எவ்வளவு தெளிவா உதாரணத்தை சொல்லி காமிக்கிறாங்க பாருங்க. இப்ப யார் யாருக்கு என்ன சொன்னா எப்படி விளங்குமோ அப்படி சொல்வார்கள். ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருந்தாங்க. ஒரு குச்சி எடுத்தாங்க, பக்கத்துல ஒரு கோடை போட்டாங்க. சஹாபாக்கள் விதர்ப்பமா பார்க்கிறாங்க, என்ன ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து தனக்கு முன்னால் கோடு போடுறாங்க, பார்த்துட்டே இருக்காங்க ரசூலுல்லாஹ். அடுத்த கோடை கொஞ்சம் எட்டி போடுறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இந்த கோடு என்னன்னு தெரியுதா? ஆமா யார சொல்ல கோடு அப்படின்னா. இல்ல, இந்த கோடுன்னு விளக்கு என்னன்னு தெரியுதான்னு கேட்டாங்க. இல்ல யார சொல்ல அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னாங்க. இந்த கோடு இருக்குத மனுஷனுடைய அஜல் மௌத்து, அந்த கோடு இருக்குத மனுஷனுடைய ஆசை. மனுஷனுக்கு மௌத்து கிட்ட இருக்குது, அதை விட்டுட்டான். என்ன செய்யறான் அப்படின்னா அதையும் தாண்டி ஆசை ஆசையா உலகத்தில் சேமிக்கிறதுக்கு என்ன செய்யறான், தேடிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி யாருக்கு டிராயிங் பண்ணி விளக்கணுமோ அவங்களுக்கு டிராயிங் பண்ணி விளக்குனாங்க. யாருக்கு கேள்வி கேட்டு விளக்கணுமோ அவங்களுக்கு கேள்வி கேட்டு விளக்குனாங்க. யாருக்கு விடுகதை சொல்லி விளக்கணுமோ அவங்களுக்கு விடுகதை போன்று சொல்லி விடுகதை விளக்குனாங்க. இன்னும் சொல்ல போனா, யாராவது கேட்கக்கூடாத கேள்வி கேட்டுட்டா அவன்கிட்ட சில பேர்ட்ட கேள்வி கேட்டுதான் அவனை திருத்த முடியும். அவன் கேள்வி கேட்கிறான், பதில் சொல்லணும்னு வச்சுங்களேன், நம்ம திருத்த முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வயசு பையன் வந்தார். யார சொல்லலாம், விபச்சாரத்துக்கு அனுமதித்தாங்க அப்படின்னா, விபச்சாரத்துக்கு அனுமதித்தாங்கன்னு யார்கிட்ட கேட்கிறாரு? ரசூலுல்லாஹ்ட்டே வந்து கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி ஒன்றும் சொல்லல. ஸ்கூலுக்கு இருக்கிற சஹாபாக்கெல்லாம் டேய் என்ன கேள்வி கேட்கிற அப்படின்னு எல்லாரும் மிரட்ட ஆரம்பிச்சாங்க. நபி சொன்னா கொஞ்சம் பொறுமையா இருக்க அப்படின்னா, எல்லாத்தையும் பொறுமையா உட்கார வச்சுட்டு என்னப்பா கேள்வி கேட்ட அப்படின்னா, இல்லையா சொல்லுதா, விபச்சாரத்துக்கு மட்டும் எனக்கு அனுமதி கொடுங்களேன் அப்படின்னா. நபி சொன்னாங்க, சரி இருக்கட்டும்பா, விபச்சாரத்துக்கு அனுமதி கேட்கிறல்ல, உங்க அம்மாட்ட நீ விபச்சாரம் செய்வாயா? அஸ்தக்ஃபிருல்லாஹ், யார சொல்றதா, யாராவது பெத்த தாயிட்ட போய் விபச்சாரம் செய்வாங்களா அப்படின்னா, நீ விபச்சாரத்தை யார் நாடி போறியோ யாருக்கா தாயா இருப்பா, அல்லது ஒரு சகோதரிட்ட விபச்சாரம் செய்வியா? யார சொல்றதா, உடன்பிறந்த சகோதரிட்ட எப்படி விபச்சாரம் செய்ய முடியும்? நபி சொன்னாங்க, நீ விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்ணு யாருக்காவது சகோதரியா இருப்பா, உங்க சாட்சியில விபச்சாரம் செய்வியா? செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்னா சல்லா சொல்றாங்க, அந்த யார்கிட்ட விபச்சாரம் செய்யோ ஒண்ணு சாட்சி யாருக்கா சாட்சியா இருப்பா. இப்படி ஒவ்வொரு உறவையும் எப்படி நீ விபச்சாரம் செய்ய விரும்ப மாட்டாயோ அது போன்றுதான் விபச்சாரம் செய்வது குற்றம் என்று சொல்லும் பொழுது அந்த மனுஷன் யார் சொல்றா தெரியாம கேட்டுட்டேன், இனிமே நான் தவறு செய்ய மாட்டேன்னு சல்லல்லாஹு பாருங்களேன், வந்த தோழர்கிட்ட என்னடா இப்படி கேள்வி கேட்டுட்ட, அசிங்கம் முடிச்சவன வாயை கழுவு, ஒழு செய்யி, ரெண்டு ரகாய் தொழு அப்படிலாம் சொல்லல. அவனை கூப்பிட்டு நெஞ்ச தடவி கொடுத்து, யா அல்லாஹ் இவர் பாவத்தை மன்னிச்சிருவாயா? ஏன் நபிட்ட வந்து விபச்சாரத்துக்கு அனுமதி கேட்டார, பாவத்தை மன்னித்து விடுவாயா, அவன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசடுகளை நீக்கி விடுவாயாக, அந்த பாவத்தின் பக்கம் அவரை செல்லாமல் நீ பாதுகாப்பாயாக என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பெரும் கேள்வியை கேட்ட அந்த குற்றவாளிக்கு ரசூலுல்லாஹ் துவா செஞ்சது மட்டுமல்ல, அந்த சஹாபி சொல்றாரு, நபியின் துவாவுக்கு பிறகு எந்த பெண்ணையும் நான் ஏறிட்டு பார்த்ததில்லை அப்படின்னு அந்த சஹாபி சொல்றாரு. அப்படின்னா இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி பண்பாடு. யார் யாருக்கு எப்படி போதிக்கணுமோ அப்படி போதித்து வந்தவர்களை தன் பக்கம் ஈர்த்து கொண்டு அவர்களை பரிசுத்தவான்களாக ஆக்கக்கூடிய நல்ல ஆசிரியராக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதன் மூலியமாக நாம் யார் யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யார் யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும், யார் யாரிடத்தில் என்ன சொல்லி புரிய வைக்க வேண்டும் என்பதை பாடத்தை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு தெளிவாக சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட நல்ல பண்பாடு உள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.